உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். தலைப்பு கணிப்பொறி வழி Tamil கற்றல். Tamil கற்றலை பற்றியல்ல, கணிப்பொறி வழி Tamil கற்றல். முதலில் நாம் எல்லோரும் செய்து கொண்டிருப்பது தாளில் இருப்பதை கணினியில் ஏற்றுகின்றோம். அதுதான் உலகம் பூரா முதல் கட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல பேர் அங்கேயே தான் இருக்கின்றார்கள். பாட புத்தகத்தில் என்ன செய்தார்களோ அதையே கணிப்பொறியிலும் இந்த வட்டங்களிலும் தட்டுக்களிலும் இன்னும் மொபைல் போன் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது நல்லது, ஆனால் போதுமானதல்ல. கணினியினுடைய தனித்திறமைகளை அதனுடைய செயல்பாடுகளை நாம் பயன்படுத்தி தமிழை கற்பிப்பதில் சில புதிய உத்திகளையும் புதிய அணுகுமுறைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த அமர்வினுடைய அடிப்படை நோக்கம். அந்த வகையில் மூன்று புதிய போக்குகள் அல்லது சிந்தனைகள் நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். ஒன்று, இந்த இன்டராக்டிவிட்டி என்று சொல்லுகின்றோம். பாடத்தில் தாளில் இருப்பதை விடவும் மிக மிக அதிகமாக கணினி மூலம் இந்த இன்டராக்டிவிட்டி அதிகமாக பயன்படும். எனக்கு சரியான Tamil சொல்ல தெரியவில்லை. அது மிக மிக முக்கியம். அதுதான் அடுத்த கட்டம். கணினியினுடைய ஒரு மிகப்பெரிய சாத்தியக்கூறு அது. மூன்றாவதாக ஐயா சொன்னது மாதிரி அந்த மேஸ் கஸ்டமைசேஷன் என்று இருக்கிறது. அது ஒவ்வொரு மாணவருக்கும் ஒவ்வொரு ஆசிரியருக்கும் தொடர்பு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த கணினிகளில் இருக்கின்றன. அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் கணினி என்று சொல்லும் பொழுது அந்த பெரிய டெஸ்க்டாப் அது மாதிரி இது கூட கணினி தான். தொலைபேசி தான் இப்ப ஆக பெரிய கணினி, அதிகமாக பயன்படுத்தக்கூடிய கணினி இதுதான். இதையும் நம்ம பயன்படுத்தலாம். நான்காவதாக அவர்கள் சொன்ன கருத்து, இது இதுவரைக்கும் நான் கலந்து கொண்ட Tamil மாநாடுகளில் அதிகமாக பேசப்படாத ஒரு பொருள். இது நாம் மிகவும் சிந்திக்க வேண்டிய ஒரு புதிய கருத்து என்று என்னுடைய சிற்றறிவுக்கு படுகின்றது. இந்த கணினியின் மூலமாக நாம் இதுவரை சிந்திக்காத, இதுவரை பயன்படுத்தாத சில புதிய உத்திகளை செய்து பார்க்கலாம். அதற்கு உங்களுடைய வழிகாட்டுதல், அதோடு இவர்களுடைய வழிகாட்டுதல் ஒரு எடுத்துக்காட்டு தான். இன்னும் பல பேர் செய்து கொண்டிருக்கலாம். சிங்கப்பூரிலும் நாம் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். மலேசியாவிலும், எனவே மலேசியாவில் கணினியினுடைய புழக்கம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருப்பதால் அதை செய்து பார்க்கலாம். இந்த வழியில் நம் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தால் இன்னும் இந்த Tamil கற்றல் கற்பித்தல் வேகமாக வளரும் என்பது என்னுடைய கருத்து.
மாண்புமிகு பூங்கோடி ஆளுநர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இதில் ஒரு முக்கியமான சிறப்பு அம்சம் என்னவென்றால், இந்த நிகழ்வை தலைமை தாங்கும் திரு அருண் மகிழ்வன் அவர்கள் உத்தமத்தின் உயிர்நாடி. இதை அவர் முதல் இயக்குநராக ஆரம்பித்தவர். அவரை தொடர்ந்து நானும், என்னை தொடர்ந்து மணியும் இயக்குநராக இருந்தோம். இந்த நிகழ்வுக்கு அமைச்சர் அவர்கள் வந்ததை கேட்டு மகிழ்வது எங்களுக்கு மிக பெருமை அளிக்கிறது. உத்தமத்தின் சார்பில் இந்த சிறு நினைவு பரிசை, தமிழக அரசு இணைந்து தயாரித்த நினைவு பரிசை அருண் மகிழ்வன் அவர்களுக்கு அளிக்கும்படி அன்புடன் அமைச்சர்களை வேண்டிக் கொள்கின்றேன். Singapore Seethalakshmi, doctor Balaji, Tamilagam, doctor Ranjitham, Bharathiar பல்கலைக்கழகம், மலேசியா, டாக்டர் பரமசிவம், முனைவர் பரம.
உங்கள் அனைவருக்கும் முதலில் நான் நன்றி சொல்ல விரும்புகின்றேன். ஏனென்றால் இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்து அதோடு நல்ல கருத்துக்களையும் நல்ல கேள்விகளையும் கேட்டீர்கள். இறுதியாக நாம் எல்லோரும் சார்பிலும் இந்த 4 பேச்சாளர்களுக்கும் சீதாலட்சுமி உட்பட நம்முடைய நன்றியை வழக்கம் போல் தெரிவித்துக் கொள்வோம்.